நான் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்ட அரசு பள்ளியில் தான் படித்தேன். 10th and 12th 95%க்கு மேலே எடுத்தேன். அப்புறம் Tamilnadu கவர்மெண்ட்டோட நான் முதல்வன் ஸ்கீம் மூலயமா எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதுல இருந்து Taiwan நாட்டின் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனோட முழு ஊக்கத்தொகையுடன் படிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இப்போ Taiwan நாட்டில் இருக்கக்கூடிய குன்சான் யூனிவர்சிட்டியில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
நான் சென்னை கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்னோட 12th படிச்சு மேஜர் சப்ஜெக்ட்ல 93% எடுத்து நான் முதல்வன் ஸ்கீம் மூலியமா ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்தாங்க. Taiwan Ministry of Education fully funded scholarship எனக்கு அப்ளை பண்ணி இப்போ நான் அதுக்காண்டி செலக்ட் ஆகி இப்போ நான் Taiwan MingChuan University யில international business and trade first year படிச்சுட்டு இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே எனக்கு அப்ராட்ல படிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. ஆனா மாஸ்டர்ஸ்ல தான் நடக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பேச்சுலர்ஸ்க்கே கிடைக்கும்னு நான் சுத்தமா எதிர்பார்க்கல. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு எனக்கு தெரியப்படுத்தின கவர்மெண்ட்டுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருப்பேன்.
நான் இங்கே Taiwan நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 மாதம் ஆகுது. எனக்கு ஃபர்ஸ்ட் செமஸ்டருமே முடிஞ்சது. இங்கே Taiwan நாட்டினுடைய கல்வி முறை வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் வியப்பூட்டும் வகையிலையும் இருக்குது. இங்கே வந்து அவங்க மாணவர்களை ட்ரெயின் பண்ணுற விதமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது. என்னென்னா எங்களுக்கு வாரத்தில் 5 நாள் தான் கிளாஸ் இருக்கும். அந்த 5 நாளுமே வந்து 2 நாள் தான் ஃபுல் டே இருக்கும். மற்ற டைம்லலாம் என்ன பண்ணுவோம்னா அசைன்மெண்ட் பண்ணுறது, குரூப் ப்ராஜெக்ட் பண்ணுறது, குரூப் டிஸ்கஷன், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்னு இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகளுமே இங்கே இருக்குது.
அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லயும் எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸா இருக்கட்டும், அப்புறம் இன்டர்வியூ செஷனுக்காண்டி எல்லாருமே என்னை வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா சப்போர்ட்டிவா இருந்தாங்க. என்னால என்னோட பெஸ்ட் கொடுக்க முடியும், அதனால செலக்ட் ஆவேனான்னு ஒரு தயக்கம் இருந்தது. அதே மாதிரி இப்போ செலக்ட் ஆகி நான் இங்க படிச்சுட்டு இருக்கேன்.
எங்களுக்கு ஃபிசிக்ஸ் கிளாஸ்னால் எப்படி இருக்குன்னா 2 ஹவர்ஸ் தான் வந்து லெக்சர் கிளாஸ் இருக்கும். மீதி 2 ஹவர்ஸ் வந்து எங்களுக்கு லேபில் தான் ஒர்க் இருக்கும். அங்கே என்ன பண்ணுவோம்னா நாங்கள் லெக்சரில் என்ன கற்றுக்கிட்டோமோ அதை வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இங்கே என்னோட யூனிவர்சிட்டியில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் sports, music, dance, mountain climbing, photography இந்த மாதிரி நிறைய கிளப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Tamilnadu அரசு வந்து நாங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே எங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸும் சரி, செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸ் எல்லாம் சொல்லிக் கொடுத்து தான் அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்த அந்த சமயத்தில் உங்களுக்கு என்னென்ன தேவைகள்லாம் இருக்கோ எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்தை கான்டாக்டும் பண்ணி கொடுத்து தான் போனாங்க.
Taiwan தமிழ் சங்கத்துல நான் ஒரு வாலண்டியரா இருக்கேன். பொங்கல் ஈவெண்ட்ல நாங்க Taiwan பீப்புள் கூட தான் நாங்க செலிப்ரேட் பண்ணோம். Taiwan பீப்புள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஏதாச்சும்னா ஹெல்ப் பண்ணுவாங்க.
எனக்கு ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போடுறதுல இருந்து டெல்லியில் போய் அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டது, இங்கே Taiwan நாட்டுக்கு வந்து அதோட பயண செலவு உட்பட எல்லா தேவையும் எனக்கு பூர்த்தி செஞ்சு இப்போ வரையும் Tamilnadu அரசும் Tamilnadu பள்ளி கல்வித்துறையும் எனக்கு உறுதுணையாக நின்றுட்டு வராங்க. இந்த நேரத்தில் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சருக்கும் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட ஆசிரியர் பெருமக்களுக்கும் பெற்றோருக்கும் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.